பொதுவாகவே நம்ம ஊரில் ஒரு சேயிங் ஒன்று இருக்குது, செத்தவங்கையில் வெத்தலை பாக்கு கொடுத்த மாதிரின்னு. இந்த ஒரு சேயிங் எதுக்கு சொல்லுவாங்க அப்படின்னா, ஒருத்தி எந்த வேலையும் பார்க்காம சும்மாவே உட்காந்துருந்தான் அப்படின்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, செத்தவங்கையில் வெத்தலை பாக்கு கொடுத்த மாதிரி உட்காந்துருக்க அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் அதே செத்தவரோட கையில் ஒரு நாட்டோட டாப் சீக்ரெட் பார்த்தோம் அப்படின்னா இரண்டாம் உலகப் போரில் கொடுக்கப்படுது. அந்த டாப் சீக்ரெட் பார்த்தோம் அப்படின்னா எதிரி நாடுகளோட கைக்கும் போகுது. அந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு சின்ன துரும்பு கிடைச்சா கூட பார்த்தோம் அப்படின்னா அடுத்து என்ன பண்ணலாம்னு பிளான் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் எதிரி நாடுகளோட கையில பிரிட்டனோட அடுத்த ஐடியாவே சிக்கி இருந்தது. இதுதான் பிரிட்டனோட அடுத்த மூவ்னே பார்த்தோம் அப்படின்னா எதிரி நாடுகளுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது பிரிட்டன் மூலியமா. இந்த தகவலானது பார்த்தோம் அப்படின்னா ஹிட்லரிடம் கொடுக்கப்படுது. ஹிட்லர் இந்த தகவலை படிச்சுட்டு அருமையான மூவா இருக்குப்பா, எப்படிப்பா பிரிட்டன்கார இவ்வளவு முட்டாளா இருக்கான், நம்மகிட்ட அடுத்த மூவ் முதற்கொண்டு நம்மகிட்ட சொல்லிட்டானே அப்படின்னு ஹிட்லரும் நினைச்சிருந்தாரு. ஹிட்லருக்கு ஒரு பக்கம் சந்தோஷம், ரைட்டடா நம்மளோட போர் வந்து பார்த்தோம் அப்படின்னா பிரிட்டனோட இந்த ஒரு சின்ன முட்டாள்தனத்தினால கைவிட்டு போக போகுது அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த ஒரு இடத்துல முட்டாளானது பிரிட்டன் கிடையாது, ஹிட்லர். என்னதான் ஒரு பெரிய இடத்துல இருந்தாலும் பெரிய ஜாம்பவானா இருந்தா கூட அவர் வாழ்க்கையில ஏதாவது ஒரு தப்பாச்சும் பண்ணுவாங்க. ஆனா அந்த ஒரு தப்பை பார்த்தோம் அப்படின்னா அவரோட வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு தப்பாகவும் இருந்திருக்கும். அந்த ஒரு தப்பை தான் பார்த்தோம் அப்படின்னா ஹிட்லர் ஒரு தவறான முடிவு எடுத்தாரு. அந்த தவறான முடிவுனால பார்த்தோம் அப்படின்னா இரண்டாம் உலக போரோட போக்கையை பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு இறந்து போன புணமான மாற்றப்பட்டது அப்படின்னு சொல்ல அவங்களால நம்ப முடியுமா? 1943 சிசிலி தீவுல தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு குழப்பத்துக்கு வித்திடப்பட்டதுன்னே சொல்லணும். இந்த ஒரு சிசிலி தீவுல பிரிட்டன் ஆர்மி என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு உயிரற்ற ஒரு மனிதரை பார்த்தோம் அப்படின்னா பொய்யா உருவாக்குறாங்க. அவரை ஒரு மேஜர்ன்ட்டு எதிரிகளை நம்புற வகையில அதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ரெடி பண்றாங்க. அப்படி ரெடி பண்ணி பேர் தெரியாத ஒருத்தரை மேஜர் ஆக்குறாங்க. மேஜர் ஆக்கி இந்த நபர் உண்மையாவே வாழ்ந்திருந்தோம் அப்படின்னா அவர் என்ன டிக்கெட் வச்சிருப்பாரு, என்னென்ன லெட்டர்ஸ் வச்சிருப்பாரு, அவருக்கு குடும்பம்னு ஒன்று இருந்தா எப்படி இருக்கும், இது மாதிரியா போலியா பார்த்தோம் அப்படின்னா ஒரு பின்பத்தை உருவாக்குறாங்க. இந்த போலி தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த இரண்டாம் உலக போரோட போக்கையை மாத்தி இருந்தது. பின்னர் இந்த போலியானதை பார்த்தோம் அப்படின்னா ஸ்பெயினோட கடற்கரையில ஒதுங்குற மாதிரி பிரிட்டன் பிளான் பண்றாங்க. இந்த போலியோட கையில இருக்கக்கூடிய டாப் சீக்ரெட், அதாவது பிரிட்டனோட அடுத்த மூவ், இது எல்லாமே வச்சு அந்த மனிதர் அந்த கடலுக்குள்ள இருந்து தள்ளி விடுறாங்க. அப்படி தள்ளி விட்டோன்னே இவங்க பிளான் படி அந்த இறந்து போன உடலும் பார்த்தோம் அப்படின்னா ஸ்பெயின்ல கரை ஒதுங்குது. இவங்க நினைச்ச மாதிரி ஸ்பெயின் என்னமோ நியூட்ரலான நாடு தான். பட் அந்த நாட்டுகளில் கூட ஜெர்மனியோட ஸ்பைஸ் பார்த்தோம் அப்படின்னா நிறையவே இருந்தாங்க. ஸ்பெயினோட கையில இந்த உடல் மாட்டுது. இந்த உடல் பார்த்தோம் அப்படின்னா ஜெர்மனி கிட்ட ஒப்படைக்கப்படுது. இந்த டாப் சீக்ரெட் பார்த்தோம் அப்படின்னா ஹிட்லரோட கையில கொடுக்கப்படுது. இந்த ஒரு டாப் சீக்ரெட்டை படித்த ஹிட்லர் ரொம்பவுமே சந்தோஷப்படுறாரு. அதை மட்டும் இல்லாமல் ஆச்சரியமும் படுறாரு. அவர் ஒரு செகண்ட் கூட யோசிக்கல இது உண்மையா இருக்குமான்னு. இப்படி நடந்தது உண்மைதானா? ஹிட்லர் அடுத்து என்ன பண்ணார், இதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதற்கான ஃபுல் லிங்க் வீடியோவை கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அதையும் கிளிக் பண்ணி செக் பண்ணுங்க.